அவதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போராடி தரும் மழதான், அவதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போராடி தரும் மழைதான், அவதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போராடி தரும் மழைதான், அவதாரமா நின்னா இல்ல குறதான். அவ நட்டு வச்ச நாட்டையெல்லாம் கதிராக்குறா, எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாக்குறா. அவ தாயா வந்தா பச்சை மண்ண வரமாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போராடி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போராடி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான்.
இத்தனையும் நாளாக எண்ணியது ஜோராக அத்தனையும் கை சேர வருதே முதல். அத்த புள்ள அவ போல அழகான மண் வாசம் நெஞ்சு சிண்டு விளையாட அழகான சந்தோஷம். புத்துக்குள்ள கட்டெரும்பு குடியேறுதே, அதை கண்டுகிட்ட தட்டானும் தான் தடுமாறுதே. வருங்காலம் இனி சோகம் இல்ல தெளிவாகுதே, விதி மாறுதே. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ தாரம்மா நின்னா இல்ல குறதான். பள்ளங்குழி மேலாக ஒட்டுகிற ஆதாயம் கொடுக்கும் சாமி. கட்டடங்கள் உருவாக வயக்காட்ட அழிஞ்சாங்க, பட்டினி பல ஊரு விவசாயி மறிச்சாங்க. கண்ணை கட்டி விட்டது போல் தெரியாமலே நாம கட்டு கட்டு நிக்கிறோமே புரியாமலே. விவசாயம் மட்டும் இல்லைன்னா உயிரேதுடா உலகேதுடா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அவ நட்டு வச்ச நாட்டையெல்லாம் கதிராக்குறா, எங்க புள்ள குட்டி அத்தனைக்கும் பசியாக்குறா. அவ காயாம பச்சை மண்ண வரவாக்குறா, வழிகாட்டுறா. அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான். அம்மா போல அள்ளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறதான்.
தாளாளர்.
நேரத்தில் பாதி நேரத்தில் அந்த அலைபேசியை வைத்துக்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யணும், தகவல் அனுப்பிச்சிட்டு இருக்கணும். அதுக்கே பாதி நேரம் போயிடும். அதுக்கப்புறம் தான் அவங்க பாடம் நடத்த ஆரம்பிக்கணும். அதனால் நம்மளுக்கு வந்து ஈஸி. மேல் வகுப்புக்கு செல்ல செல்ல நம்ம செய்தித்தாளில் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். எத்தனையோ ஆசிரியர்கள் கத்தி குத்தி வாங்கியிருக்காங்க, அடி வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் பொறுத்து கொண்டு இந்த ஆசிரியர் பணியை செய்கின்றார்கள். அதே போல் ஆசிரியர் பணிக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு. இப்போ கிராமத்துல எல்லாம் போனீங்கன்னா இருப்பாங்க, யார் கூட இப்போ புரணி பேசிக்கிட்டு நம்ம அந்த தெரு வழியாக போகும் பொழுது ஏய் அப்பேற்பட்ட சிறந்த, அதே போல வெளியில எங்க போனாலும் நம்முடைய மாணவர்கள் நெஞ்சார்ந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி.
சிறப்பானதொரு உரை நிகழ்த்திய ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி.
கோபத்திற்கு மௌனத்தை கொடு, கேலிக்கு புன்னகையை தா. எத்தனை வலித்தாலும் அழாதே, சிரி. ஆத்திரம் அகற்று. அலட்சியப்படுத்தினால் விலகி நில், அன்பு செய்தால் நன்றி சொல் என இதமான அறிவுரைகளை கூறி எங்களை வழிநடத்தி வரும் எங்கள் தலைமை ஆசிரியர் அவர்களின் உரை.
இன்றைய விழாவினுடைய தலைவர் உட்பட அனைத்து ஆன்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய நண்பகல் வணக்கம். இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாள், அனைவருக்குமே மகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் நம் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் இருவர் இன்று சிறப்பு விருந்தினர்களாக இந்த ஆசிரியர் தினத்திலே வந்திருக்கின்றார்கள். இந்த பள்ளியில் பல ஆண்டுகள் பணி செய்த ஆசிரியர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். எனவேதான் நான் சொல்கின்றேன், இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள், இந்த நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாள். எனவே இந்த நாளை கொடுத்து கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலில் இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்த மரியாதைக்குரிய முன்னாள் மாணவர், நம் பள்ளியின் சீர்மிகு முன்னாள் மாணவர் திரு செல்வக்கனி அவர்கள். எல்லாருக்குமே இந்த படித்த ஸ்கூல்ல போய் பேசுறதுன்னா ஒரு பதஷ்டம் வந்துடும். மிகச்சிறந்த பேச்சாளராக இருப்பாங்க. அவங்க படிச்ச பள்ளிக்கூடத்துல போய் பேசுங்கன்னு சொன்னா அவங்க மாணவர் ஆயிடுறாங்க. தெரியாத செய்திகளை தன்னகத்தில் வைத்திருப்பவர், அதை பற்றி சொல்லுவார். இங்க இருக்க பக்கத்துல அபிராமி கோயிலை பற்றி தெரிந்து நமக்கு செய்திகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதனால்தான் அப்பொழுதே நினைத்தேன், ஒரு முறை அவரை இந்த மாணவர் மன்றத்திலே அழைத்து பெருமைப்படுத்த வேண்டும் என்று. நாம் எந்த விதமான கோரிக்கையும் வைக்காமல் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் என்ற நிலையிலிருந்து இந்த
And all present here, as we come to the conclusion of this memorable celebration, I am honored to stand before you to express our gratitude. First and foremost, I would like to thank our Almighty for bringing us together for this event. A heartfelt thanks to our correspondent, Reverend Father Maribalan S.J., for gracing us with his presence. Thank you, Father, for his presence. Thank you, sir. And today words are not enough to express our gratitude. Dear retired teachers, your presence enlightened our minds. Thank you, sir. I must thank all our teachers, including our headmasters. Thank you, sirs, and thank you, teachers. Next, I extend my gratitude to all the students, participants, and the teachers who helped for stage arrangements and makeup. Finally, I would like to thank our non-teaching staff, parents, and students. Once again, I thank you, one and all, thank you.
இந்த ஆசிரியர் தின விழா நிகழ்ச்சிகளுக்கு தலைமை ஏற்று தம்முடைய அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பெருமதிப்பிற்குரிய திருவாளர் செல்லக்கனி உள்ளிட்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் அனைத்து முன்னாள் இந்நாள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாஞ்சையான வளமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னை புடம் போட்டு வளர்த்தெடுத்த இந்த புனித மரியன்னை தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர் தினவிழா இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமையேற்றுக் கொண்டு நடத்தி வரக்கூடிய அருள் தந்தை மரிவளன் சேசு சபை அதிபர் புனித மரியன்னை பள்ளிகள் மற்றும் எனது நண்பர் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் நண்பர் திரு ஐ. அருள் பெண்டிக் நாதன் அவர்களே, இந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக நிதி உதவி அளித்து பாராட்டுகளை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் மற்றும் நண்பர் லியோ அவர்களே, அண்ணன் மற்றும் நண்பர் இளங்கோ அவர்களே, மற்றும் முன்னாள் ஆசிரியர் நண்பர் செபாஸ்டின் அவர்களே, மற்றும் இங்கு தங்களுக்கு என ஆசிரியர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினம் எதற்காக கொண்டாடுகிறோம்? நாம் அனைவரும் கல்வி பயின்றுதான் வந்து கொண்டிருக்கிறோம். கல்வி என்பது பள்ளிக்கூடத்தில் மட்டும் படிப்பது அல்ல, நாம் கருவறையிலிருந்து கூட கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆசிரியர் தினம் இந்தியாவில் 1962ஆம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் நம் பள்ளிக்கு 175 ஆண்டுகள் ஆகிறது.
இந்த நிலையில் நான் கூறிக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், மனிதனாக பிறப்பவன் பிறந்து வெளியே வருவதற்கு முன்னாலே கற்க ஆரம்பிக்கிறான். அவருக்கு முதல் ஆசிரியர் யார்? உங்களுக்கு முதல் ஆசிரியர் யார் என்றால் உங்களது பெற்றோர், தந்தை, தாய் தான். நான் ஏற்கனவே பேசும் பொழுது அருள் தந்தை அவர்களையும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் நண்பர்கள் என்று கூறினேன். எதற்காக நண்பர்கள் என்று கூறினேன்? நமது வாழ்க்கையில் பல உறவுகள் உள்ளன. அப்பா, அம்மா, மாமா, தம்பி, அண்ணன், அத்தை, பெரியப்பா, சித்தப்பா என்று நிறைய உறவுகள் அதில் உள்ளன. ஆனால் வெளியே சொல்லாத சிறந்த உறவு நட்பு ஒன்றுதான், நண்பர். அந்த நண்பர் எப்படி கிடைப்பார் என்றால், அந்த நண்பருக்கு மட்டும்தான் வயது கிடையாது, ஜாதி கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. பணம் படைத்தவன், பணம் படைக்காதவன், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசம் எதுவுமே கிடையாது. பார்த்த உடனே நட்பு கொள்வார்கள். உங்களை போல் நான் ஏன் இதற்கு சொல்லுகிறேன் என்றால், உங்களை போல் இதே மாதிரி டவுசர் போட்டு இதே பள்ளிக்கூடத்தில் ஒன்றாவதுலேருந்து படித்தவன் தான் நான். ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்திலையும் உயர்நிலை பள்ளியில் 10வது வரைக்கும் படித்தேன். அப்போ வெள்ளை சட்டையும் டார்க் புறம் டவுசர் இருக்கும். ஆசிரியர்கள் வந்து நாங்கள் கரெக்டாக லேட்டாக வந்தோம்னு வைங்க, கரெக்டாக அந்த டயத்துக்கு 8:40 9 மணிக்கு ப்ரேயர் ஆரம்பிக்குதுன்னா வரிசையாக ப்ரேயரில் அசம்பிள் ஆயிடுவாங்க. முதல் பெல் அடிப்பாங்க. முதல் பெல் அடிக்கும் போதே நாங்கள் அங்கே கேட்டுக்கிட்ட வந்துக்கிட்டு இருப்போம். ஐயோ லேட் ஆயிடுச்சுன்ட்டு வேகமாக ஓடியாருவோம். ரெண்டாவது பெல் அடிச்சு விட்டாங்கன்னா, ரெண்டாவது பெல் அடிச்சதுக்கு அப்புறமேலு வர்றவங்கெல்லாம் பிரேயருக்குள்ள வரிசையில் உள்ளே போகக்கூடாது, வெளியே நிற்கணும். எல்லா ஆசிரியர் கையிலையும் அப்போ பெரம்பு இருந்துச்சு. இப்போ எந்த ஆசிரியர்கிட்டும் பெரம்பு இல்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நண்பர்கள்னு சொல்லி. இப்ப ஆசிரியர் உங்களுக்கு நண்பர்களா இருக்காங்க. முத வந்து பெரம்பு வச்சிருந்தாங்க, இப்ப நட்பு வச்சிருக்காங்க உங்ககிட்ட. நீங்க வந்து நாங்க வந்து அந்த பெரம்புக்கு பயந்து நடந்தோம். நீங்க வந்து இப்ப அவங்களுடைய அன்புக்கும் நட்புக்கும் பயந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வளமாக்கி கொள்ள வேண்டும். ஆசிரியர் என்பவர்கள் நமக்கு நாம் படிப்படியாக படிப்போம். ஆசிரியர் தினம் சொல்றீங்க, ஆசிரியர்லாம் மறக்கக்கூடாது, ஆசிரியருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்றீங்க. சொல்றாங்க அப்படின்னா எந்த ஆசிரியர் வந்து 1வதுலேருந்து 5வது வரைக்கும் ஒரு வாத்தியார் இருந்தாரு, 5வதுக்கு அப்புறம் 7வது வரைக்கும் ஒரு ஆசிரியர் இருந்தாரு, அப்புறம் கல்விக்கு போனேன், கல்லூரிக்கு போனேன், கல்லூரியில் ஒரு ஆசிரியர் இருந்தாரு, அப்படியே அதுக்கு மேலே பட்டம் பெற்றோம், அப்படியே வந்தேன் எல்லா ஆசிரியர். யாரை நான் இது பண்றது, அப்படி யாருக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னா ஆசிரியர் என்பவர் அனைவரும் ஆசிரியரே. ப்ரொஃபஸராக இருந்தாலும் ஆசிரியர் தான், ஒன்றாவது படிச்சு கொடுத்தாலும் அவர் ஆசிரியர் தான். ஒன்றாவது வாத்தியார் தானே அவர் போட்டோம் அப்படின்னு வணக்கம் சொல்லாம இருக்கக்கூடாது. இது வந்து இந்த பண்பு வந்து எங்களுக்கு வந்துச்சு. இது ஏன் வந்துச்சு, அதை எப்படி உணர்ந்தேங்கிறத நான் திரும்ப சொல்றேன். நான் இந்த ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். ஆசிரியர்களை எப்படி ஏன் ஏற்றதாழ்வு இல்லை, ஒன்றாவது படித்த வாத்தியாரா அப்படின்னா ஆசிரியர் தான். பிஹெச்டி படிக்கும் போது நமக்கு சொல்லித்தர ஆசிரியர் ப்ரொஃபஸரும் ஆசிரியர் தான். எப்படின்னு கேட்டால், ஒரு மாடிக்கு ஏறணும்னா படி அவசியம். மாடியில ஒரு படி, முதல் மாடிக்கு ஒரு படி, முதல் மாடி படியில ஏறினா தான், கீழ்படியில ஏறினா தான் முதல் மாடிக்கு போக முடியும். ரெண்டாவது மாடிக்கு ஏறின திரும்பவும் படியில ஏற, அந்த படியில ஏறினா தான் அந்த மாடிக்கு போக வேண்டும். அதுக்கு அடுத்த படியில ஏறினா தான் அடுத்த படிக்கு போக முடியும். அப்ப ஒவ்வொரு மாடிக்கும் ஒவ்வொரு படி இருக்கிற மாதிரி உங்களை முன்னேற்றும் படிகளாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த வகையிலுமே மரியாதை குறைவோ எதிர்த்து பேசுதலோ இல்லாமல் நீங்கள் நடந்து கொண்டீர்களானால் எங்களை போல் மதிக்கப்படுவார்களாக. நீங்களும் ஒரு நாள் மேடையில் உங்களுடைய கல்லூரியிலோ உங்களுடைய நிறுவனங்களிலோ பெருமைப்படுத்தப்படுவீர்கள் என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த பள்ளியை பற்றி கூறும்போது நான் ஏற்கனவே சொன்னேன், ஏன் இந்த மாதிரி மதிக்க வேண்டும் என்று. நான் எனக்கு எப்படி நடந்தது என்ற ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லிக்கொண்டு விரும்புகிறேன். நான் ஸ்கூல் முடிச்சுட்டு அப்புறமேல் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு லைசன்ஸ் விஷயமா ஒரு ஆஃபீஸுக்கு போகிறேன். ஆஃபீஸ் போனால் எனக்கு வண்டி எல்லாம் ஓட்ட தெரியும், எனக்கு தான் ஓட்ட தெரியும்ல, அவர் லைசன்ஸ் கொடுத்துருவார்ல அப்படின்னு. சார் நான் வந்திருக்கேன் சார், எனக்கு ஓட்ட தெரியும் சார், லைசன்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு போய் கேட்டேன். போனோன்னே அங்கே ஒரு கிளர்க் இருந்தார். அவர் ஒரே ஒரு கேள்வி கேட்டார். தம்பி சொல்கிறத நல்லா கேட்டுக்குங்க. அந்த கிளர்க்கு என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, டேய் தம்பி நீ எந்த ஸ்கூல்லடா படிச்ச அப்படின்னு கேட்டார். அப்போ வந்து கொஞ்சம் வயசு, ஏதோ ஒரு வேகத்தில் நான் அப்படி சொல்லிட்டேன். எந்த ஸ்கூலில் படிச்ச அப்படின்னு கேட்டார். திண்டுக்கல்ல 7-8 ஸ்கூல் இருக்கு. நான் சென்ட் மேரிஸ் சார்ங்க. ஏண்டா சென்ட் மேரிஸில் படிச்ச நாடா இப்படி பேசுகிற? சென்ட் மேரிஸில் படித்தா நீ இப்படி பேசுகிறாடா? ஏண்டா சென்ட் மேரிஸில் படித்த மாதிரி பேசல நீ அப்படின்னு சொன்னார். எத்தனை வயசுல? 20 வயசு. 20 வயசுல சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எனக்கு வயது 54. நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். தம்பி ஐயோன்டேல உங்க அப்பாவோட வயசு கூட தான், கவலைப்படாது.
என்ன இருக்கிறேன். ஆனா அந்த ஒரு வார்த்தை அங்க அன்னையில இருந்து நான் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் சரி, நான் எங்க போனாலும் சரி, எந்த அலுவலகத்துக்கு போனாலும் சரி, மரியாதையாக அண்ணா சார் நான் வந்திருக்கேன், எனக்கு வேணும், எனக்கு என்ன வேணும் அதை மட்டும் தான் சொல்லுவேன். அப்ப அவங்க வந்து என் கூட இருக்கிறவங்க, நான் என்ன பதவியில் இருக்கிறேன், நான் யாருடைய மகன், யாருடைய பேரன் அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்க சொல்லி தான் தெரியணுமே ஒழிய நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டேன். அது ஏன் எடுத்துக்கிட்டேன்னா, அந்த அவர் கேட்ட ஒரே கேள்வி, அவர் என்ன கேட்டார், ஏப்பா நீ அவருன்னா அப்படின்னா பேசலாமா, இவருன்னா அப்படி பேசலாம்னு கூட சொல்லியிருக்கலாம். அவர் என்ன சொன்னார், எந்த ஸ்கூல்லடா படிச்சேன்னு கேட்டார். அப்ப என்ன அர்த்தம், அந்த ஸ்கூலுக்குன்னு ஒரு மரியாதை ஊர்ல உலகத்துல இருக்கு. அந்த ஸ்கூல் பேரை நம்ம கெடுக்கக்கூடாது. அந்த ஸ்கூலை வந்து நம்ம இன்னும் நல்லபடியா இருக்கும். நமக்கு பின்னாடி வர்ற நண்பர்கள் எல்லாருமே வந்து அதே மாதிரி நம்மளை போல நம்ம மதித்து நடக்க வேண்டும் என்பதற்காக ஆசிரியர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து ஆசிரியர் தினமான இந்த நன்னாளில் உங்கள் அனைவரையும் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அருள் தந்தை அவர்களுக்கும் ஹெட்மாஸ்டர் ஐயா அறிவழகன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்ததொரு வாழ்த்துரையும் ஆசிரியை வழங்கி அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளியின் தாளாளரும் புனித மரியன்னை பள்ளிகளின் அதிபர் தந்தையுமான அருள் திரு மதிவளன் சேசுசபை அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறந்ததொரு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் திருவாளர் செல்வக்கனி அவர்களுக்கும்.
இன்று மூன்று முக்கியமான பெரிய மனிதர்களுடைய இரண்டு பேருடைய பிறந்த நாள், ஒருவருடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். அதை ஒரு தகவலுக்காக சொல்கின்றேன். அதோடு இந்த நாம் இன்று சிறப்பாக கொண்டாடக்கூடிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய நாட்டினுடைய முதல் துணை ஜனாதிபதியாக இருந்தார். இரண்டாவது ஜனாதிபதியாக வந்தார். முதலில் அவர் துணை ஜனாதிபதி, அதன் பிறகுதான் ஜனாதிபதியாக வந்தார். அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவருடைய மாத ஊதியம் 10,000 ரூபாய். அவர் கொடுக்கப்பட்ட மாத ஊதியம் 10,000 ரூபாய். அந்த 10,000 ரூபாயில் 2,500 ரூபாயை மட்டும் தன்னுடைய குடும்ப பராமரிப்பு செலவிற்காக எடுத்துக்கொண்டு மீதமுள்ள 7,500 ரூபாயை பிரதமருடைய நிவாரண நிதிக்காக வழங்கியவர். அப்படி என்றால் ஒரு பெரிய பணக்காரரா?
சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், ஆசிரியராக தனது பணியை தொடங்கியவர், அதன் பிறகு கல்லூரி பேராசிரியராக உயர்ந்தவர். அவருக்கு 5 மகள்கள் ஒரு மகன் என்று பெரிய குடும்பம், பிள்ளைகளும் அதிகம். ஆனால் அவரிடம் நல்ல மனம் இருந்தது. 2500 ரூபாய் எனது குடும்பத்திற்காக போதும், மீதம் உள்ள 7500 ரூபாயை நான் பிரதம மந்திரியினுடைய நிவாரண நிதிக்காக கொடுக்கின்றேன் என்று தன்னுடைய ஊதியத்தை, தனக்கு உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊதியத்தை கொடுத்தவர் தான் ராதாகிருஷ்ணன். அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று பலர் கேட்ட பொழுது, அவர் ஜனாதிபதியாக இருந்த போது பலர் கேட்டாங்க, மாணவர்கள் கேட்டாங்க, ஆசிரியர்கள் கேட்டாங்க, அரசியல் தலைவர்கள் கேட்டாங்க, எல்லாரும் கேட்ட போது அவர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் அவர் திருப்பி, சரி நீங்க கொண்டாட விரும்புறதாக இருந்தால் அதனை ஆசிரியர் தினமாக கொண்டாடுங்கள், எல்லா ஆசிரியர்களும் மதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் தான் அவருடைய பிறந்த நாளை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகின்றோம். எனவே இன்றைய நல்ல நாளிலே நாம் இன்று இங்கு பணி செய்யக்கூடிய எல்லா ஆசிரியர்களுமே கொடுத்து வைத்தவர்கள். அதனால்தான் ஒருவரிடம் நண்பனை, வழிகாட்டியை, பெற்றோரை, இறைவனை ஒன்றாக பார்க்க முடியும் என்றால் அது ஆசிரியர் ஒருவர் மட்டுமே. ஒருவரிடம் நண்பனை, வழிகாட்டியை, பெற்றோரை, இறைவனை ஒன்றாக பார்க்க முடியும் என்றால் அது ஆசிரியர் மட்டுமே. இத்தகைய ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கொண்டு, ஆசிரியர்களாகிய நாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாணவ செல்வங்களை அவர்களை மனதிலே நிற்கக்கூடியவர்களாக, நமக்கு அரசு கொடுக்கக்கூடிய சம்பளம் மற்றும் கொடுக்கக்கூடிய பதவிகள், பட்டங்கள் அவையெல்லாம் பொருட்டல்ல. நாம் எத்தனை ஆண்டுகள் பணி செய்கிறோம் என்பது பெரிதல்ல. நாம் பணி செய்யக்கூடிய ஒரு ஆண்டுக்கு ஒரு மாணவன், ஒரு ஆண்டுக்கு ஒரு மாணவன் என்ற அடிப்படையிலே நாம் 30 ஆண்டுகள் பணி செய்கிறோம் என்றால் 30 மாணவர்கள் மனதில் நாம் இருந்தோம் என்றால் அதை விட பெரிய பதவியோ பட்டமோ தேவையில்லை என்று சொல்லிக்கொண்டு, மாணவர்களுடைய மனதிலே நிற்கக்கூடியவர்களாக நம்முடைய செயல்களால், சொல்களால், செயல்பாடுகளால் மாணவர்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக வாழ்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.